கால் மேல காலை போட்டுக்கிட்டு ரெண்டு அல்ல கையில பேச விட்டு ஒரு தெனாவட்டா உட்காந்துக்கிட்டு போத கடத்தல் பண்றாங்க அப்படின்னு சின்னவர் போட்டா போட்டோம், ஜெயராமன் போத கடத்தல் பண்றாரு அப்படின்னு ட்விட்டர்ல போட்டோம், சவுக்கு சங்கர் போட்டா பயந்துகிட்டு சொல்லுங்க எஜமா, எங்களை மன்னிச்சுங்க எஜமா அப்படிலாம் மூலையில உட்காந்துக்கிட்டோ இல்ல உட்கார்ந்து இருக்கிற ஆட்களை தான் நீ பார்த்திருப்ப. நாங்க திமுக காரண்டா, உன்னுடைய பருப்பு எந்த பருப்பும் எங்க மாதிரி தொண்டன்ட்ட வேகாது. என்ன நீ கருப்பு கருப்பு சிவப்பு வேஷ்டி போட்டு மீச வச்ச அந்த பழைய கால திமுக காரன் தான் போட்டு பார்த்திருப்ப. ஜீன்ஸ் பேண்ட் போட்டு வெள்ளை சட்டை போட்டுட்டு கையில டேப்பும் கையில லேப்டாப் போல சுத்துற திமுக இளைஞர்களை நீ பார்த்திருக்க மாட்ட. அதுதான் நீ வந்து இவ்வளவு தைரியமா பேசுற. ஏன்னா பயந்துருவான் திமுக பயந்துருவான்னு பேசுற. ஏ டவுசர் போட்ட காலத்துல நாங்க படிக்கிற டவுசர் பாலத்துல படிக்கிற காலத்திலே கருணாநிதி சொன்னா சொன்னவன் வாயில ஏறி மிதிச்சீங்கடா. நாங்க கம்பெனில அப்ரண்டிஸா வேலை பார்க்க போகும்போது எந்த கட்சிக்கு வேலை செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க. அந்த காலத்திலேயே எனக்கு தெரிஞ்ச எண்பத்தொன்னுல கதிரர்வால் சின்னத்தை தெருவெல்லாம் எழுதுனவங்கடா நாங்க. எங்களை வந்து நீ ட்விட்டர்ல வந்து இவர் போதை கடத்துறாருன்னு என்னுடைய போட்டோவையும் சின்னவர் போட்டோவையும் போட்டா பயந்துரும் நினைச்சிட்டியாடா? அடா சவுக்கு சங்கர், நீ அரசியல்ல விமர்சனம் பண்ணிருக்கலாம். நீ வந்து சின்னவர் வந்து இந்த அவர் துறையில வந்து சரியா செயல்படல, திமுக அமைச்சர்கள்லாம் சரியா செயல்படல, முதலமைச்சர் சரியா, அதை சொல்றது கூட உனக்கு அருகதை கிடையாது. இருந்தாலும் நீ சொல்லினா ஏத்துக்கலாம். ஆனா ஒரு பெண்ணை, ஒரு நடிகைய அது துபாயில வந்து ஒரு உயர்ந்த இடத்துல உள்ள இடத்துல ஐம்பது கோடி ரூபாய் கொடுத்து ஒரு வாடகை வீடு பிடிச்சிருக்காங்க. சென்னையில ரேஸ் நடந்தது, அந்த பொண்ணு சொல்லித்தான் நடந்தது அப்படின்னு ஒரு பொண்ணை பத்தி தப்பா நீ சொன்னீன்னா அந்த பொண்ணுடைய வாழ்க்கை என்னடா ஆகுறது? அந்த பொண்ணுடைய சொந்தக்காரங்க அந்த பொண்ணை பாக்குற கண்ணோட்டம் என்னடா? தமிழ்நாட்டுல பிறந்துட்டு தமிழ்நாட்டுல பிறந்தானானே எனக்கு இதா இருக்கு. ஒரு பெண்ணை பத்தியோ இல்ல ஒரு தனிப்பட்ட மனிதனை விமர்சனம் பண்றதுக்கோ எல்லாம் பயப்படுவான்டா. உனக்கு எங்கடா இந்த தைரியம் வந்துச்சு? நீ ஒரு நல்ல அப்பனுக்கு பிறந்தவன் தானாடா. நீ ஒரு பெண்ணை எப்படிடா இழிவுபடுத்தி பேச முடியும்? அந்த பெண்ணுடைய வாழ்க்கை என்னடா ஆச்சு? யாருக்கோ கொடுத்தாங்கன்னு சொன்னீங்கன்னா கூட அதை ஏத்துக்கலாம். ஆனா ஒரு பெண்ணை குறிப்பிட்டு அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு ஐம்பது கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கி கொடுத்திருக்கனா அந்த பெண்ணுடைய நடத்தையை சந்தேகப்பட்டுலடா நீ சொல்லியிருக்க. இன்னைக்கு உங்க அப்பா செத்து போனானே, விஜிலன்ஸ்ல வேலை பார்த்து உங்க அப்பா செத்து போனானே, என் மகன் சொல்லி, அதாவது நீ சவுக்கு சங்கர் சொல்லி அந்த கணினியுடைய விஜிலன்ஸ்ல உள்ள அந்த கணினி ஆவணங்களை, எலக்ட்ரானிக்ஸ் அந்த டாட்டாஸ நீ எடுக்க சொல்லி உங்க அப்பா எடுத்து அதனால அத போலீஸ் புடிச்சு அது தெரிஞ்சு உங்க அப்பா தற்கொலை பண்ணிட்டான் அப்படின்னு நான் சொன்னா நீ ஏத்துக்கிறியாடா? ஒரு பையன், உன் பையன் ஒருத்தன் உன் பொண்டாட்டி உன்னை விட்டு போயிருச்சு, உன் பொண்டாட்டி மேலையும் உன் மேலையும் நடத்தை தப்பா சொன்னா ஏத்துக்கிறியாடா நீ? எப்படா ஒரு பெண்ணை பத்தி இழிவா பேசுறதுக்கு ஒரு மனசு வருது? யார நினைச்சாலும் உடனே டேக் போட்டு நார்கோட்டிக்ஸ் புரு அப்படின்னு ஒரு டேக் பண்ணா உடனே எங்களை வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாரா? இல்ல அமலாக்கத்துறையை டேக் பண்ண அரெஸ்ட் பண்ணிடுவாரா? யார வேணாலும் குற்றம் சாட்டலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எங்க இருந்துடா உனக்கு வருது? எவ்வளவு ஒரு ஒரு கொடுமையான நீதி. அதாவது ஒரு நீதிபதி வெங்கடேசன் நம்ம திமுக அமைச்சர்கள் வந்து வழக்க தள்ளுபடி, கீழுமை நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிருச்சு, அதனால எங்களை எல்லாம் பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி அந்த இவங்க மேல வழக்கு கொடுத்தாங்கல்ல, அந்த கணம் நீதிபதி ஒரு பெண்ணை ஒருத்தன் ஒரு புரோக்கர் பைய இந்த மாதிரி பொது வழியில ஒரு பெண்ணை அவமானப்படுத்தி இருக்கான், அசிங்கப்படுத்தி இருக்கான். இதுக்கு மேல எல்லாம் வழக்கு போட மாட்டாங்களா யாரும்? இந்த காவல்துறை பாத்துக்கிட்டு தான் இருக்குமா? ஒரு குஷ்பு சொன்னாங்கிறதுக்காண்டி குதிச்சால குஷ்பு என்னை பேசிட்டாங்களேன்னு சொல்லிட்டு கண்ணீர் விட்டு கதர்னால, இந்த காயத்ரின்னு ஒருத்தி இருக்கா பாருங்க, அவெல்லாம் கதர்னால, இவள ஒரு நடிகை தானே. இந்த பொண்ணு அந்த பொண்ணு இப்ப சொன்னாங்களே, அந்த பொண்ணு பொண்ணு அவள ஒரு நடிகை தானே. உங்களுக்கு எல்லாம் எங்க அங்க போச்சு? காயத்ரிக்கும் சென்னை அமெரிக்கால பொழப்புள்ளன்னு இங்க வந்துட்டு ஏதோ ட்விட்டர்ல போட்டுக்கிட்டு இருக்கால, அவளுக்கு எங்க போச்சு? குஷ்புக்கு எங்க போச்சு? ஒரு நடிகையை பத்தி பேச போகும்போது யாரு வேணாலும் நீங்க சேர்த்துருவீங்க, மாவட்ட செயலாளர் எங்க மாவட்ட செயலாளர் அது இதுன்னு ஏதாவது எழுதுவீங்க. நீங்க பொது வழியில எது வேணாலும் எழுதினாலும் சமூக வலை எங்களுக்கு எழுத தெரியாதடா. உங்க அப்பா செத்தது வந்து அந்த விஜிலன்ஸ்ல உள்ள ரெக்கார்டை கடத்தின வெளியே தெரிஞ்சுதான் தற்கொலை பண்ணிக்கிட்டாருன்னு சொல்ல முடியாதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிரும் எங்களுக்கு? உன் பொண்டாட்டியை பத்தி உங்க குடும்பத்தை பத்தி தவறா பேசுறதுக்கு எங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆயிரும்? என்ன அவனை பயந்துகிட்டு இருக்கும்னு நினைக்கிறியா?